ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பாலாஜி கார்டன் சிவசக்தி நகரில் சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பிளாட் இது. 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. 30க்கு 60 சைஸ் இது. சுற்றிலும் குடியிருப்புகள் அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துக்கு DTCP அப்ரூவ்டர் இல்லை. BVB ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த சைட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா 2500 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.